Sir hi sir.
Hi Sudarshan sir, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முத முதல்ல ஒரு லாங் ட்ரிப் வந்திருக்கோம்.
Sir ஆமாம் சார்,
ஆஹ் பெங்களூர்ல இருந்து கனகபுரா, மலவள்ளி அந்த ரோட்ல நம்ம வந்து மைசூர் போறோம்.
ஆமாம்
இந்த வழி எப்படி இருக்கு? இந்த ஏரியா பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
சார். ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பிச்ச நம்ம பெங்களூர் அங்கேருந்து வெளில வர வரைக்கும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருந்துச்சு.
ஆ
அடுத்து ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம அந்த ஹைவே மெயினான அதை பிடிச்சவங்களுக்கு அது என்ன எந்த ரூட்னு தெரியல.
ஆ ஆ ஆ ஓகே
அதுக்கப்புறம் வந்து நல்லா இருந்துச்சு சார். வணக்கம்
சரி. இதுல இந்த இடம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு அப்படி ஊட்டி மாதிரி இருக்குல்ல, இந்த போற வழியெல்லாம்?
சார். நல்லா இருந்துச்சு சார். நம்ம அந்த கொஞ்சம் மேடாக இப்படி இறங்கும் போது அப்படியே வியூலாம் சூப்பராக இருந்துச்சு அப்படியே.
ஆ செம்மையா இருக்குல்ல? அது நான் வந்து நானும் சுதர்ஷனும் சேர்ந்து வரக்கூடிய முதல் ட்ரிப்பு. ஸோ அதனால நாங்கள் வந்து இது பத்தி, பயணம் பத்தி கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு நினைச்சோம். அதனால நான் சுதர்ஷன் ஒரு கேள்வி கேட்கிறேன். சுதர்ஷன்,
சொல்லுங்க சார்.
ஏன் வந்து நம்ம பயணம் பண்ணும்போது மகிழ்ச்சியா இருக்கும்?
சார் பயணம் பண்ணும்போது மகிழ்ச்சியா சார் அப்படின்னு இல்லை, எல் தெரியல. ஜென்ரலாக எனக்கு அப்படின்னு இல்லை சார். எனக்கு வந்து பயணம் வந்து ரொம்ப பிடிக்கும். அது மகிழ்ச்சின்னு கிடையாது.
ஆ
சில சமயத்தில் வந்து இப்போ நம்ம ரொம்ப ஏதாவது ஒர்க் இருக்கும், ஏன்னா சில படங்கள்லாம் பார்க்குறேன், சில பேர்கிட்ட நான் பேசுகிறேன். அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட அதுதான் சொல்கிறாங்க. ஓகே, ஏதோ ஒரு படம் பார்த்தேன் சார், நான் கூட ரீசெண்டாக நம்ம பேசணும், தமாஷான்னு ஒரு படம் பார்த்தோம். அதுலேயுமே அந்த ரொட்டீன்ல இருந்துட்டு நம்ம வெளியில, ஏன்னா நம்மளுக்கு அதுலேருந்து எஸ்கேப் ஆக முடியாது கண்டிப்பாக. எல்லாத்துக்குமே வேலை இருக்குது, அந்த ஓடி தான் ஆகணுங்கும் போது அது டக்குன்னு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு பிரேக்குக்காக நம்ம இப்போ ட்ராவல் போகிறோங்கிற பட்சத்தில் அது நல்லா இருக்கு ஃப்ரீயாக. ஆக்சுவலாக அதுதான் நம்ம பண்ணணும்னு எல்லாரும் சொன்னாலுமே எல்லாத்துக்குமே அது நடக்காது சார். அப்படிங்கும்போது அது நல்லா இருக்கு சார். அதனால மகிழ்ச்சின்னு கிடையாது சார். அது ஒரு நம்மளோட இன்னொரு சைடை வந்து நம்ம ஓப்பன் பண்ற ஒரு ஸ்பேஸாக நான் பார்க்குறேன்
சூப்பரா சொன்னீங்க சுதர்ஷன்.
சார்.
நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. எனக்கு வந்து பர்சனலா இந்த டிராவல் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ஆஹ் நம்மளால தப்பிக்க முடியாத சில இடங்கள்ல இருந்தும் சுச்சுவேஷன்ஸ் இருந்தும் தப்பிக்க முடியுது. இப்போ வந்து நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் நம்ம வீட்லயும் தப்பிக்க முடியாது. நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லயும் தப்பிக்க முடியாது. அதாவது நம்ம அந்த இடத்துக்கு போகாம இருந்தாலும் கூட மனசளவில் அங்கதான் இருப்போம். ஆஹ் நம்ம வந்து ஒரு நாள் வேலைக்கு போகலனாலும் மனசு வேலை இடத்துல தான் இருக்கும். நம்ம ஒரு நாள் வீட்டுக்கு போகலனாலும் வீட்டுல தான் நம்ம மனசு இருக்கும். ஆனா பயணம் பண்ணும்போது மட்டும்தான் நம்ம எங்கேயுமே இருக்கிறது இல்லை. அதாவது பயணத்தின் போது மட்டும்தான் நம்ம எந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துலையும் இல்லாம, ஒரு குறிப்பிட்ட நேரத்துலையும் இல்லாம அப்படியே ஒரு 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 மாதிரி ஒரு ஃப்ளூயிடான ஒரு ஸ்டேட்ல இருக்கும். அதனால நமக்கு டிராவல் வந்து நம்மளை ரொம்ப விடுதலையா வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது இப்போ நம்ம போய் போயிட்டே இருக்கோம். நம்ம மைசூர் போய் சேர்ந்துட்டு ஆஹ் நம்ம ரொம்ப அந்த ஒரு இடத்த அடைஞ்ச உடனே நம்ம அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம அடையக்கூடிய மகிழ்ச்சி தான் அதிகமா இருக்கும். கரெக்டா நான் சொல்றது? அது ஏன் நினைக்கிறீங்க?
சார். ஏன்னா வந்து போயிட்டோன்னா அதோட அதோட எசன்ஸ் போயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா போயிட்டோன்னா முடிஞ்சா வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி போகிற வரைக்கும் வந்து ஒரு ஒரு ஓகே ஒரு ஒரு ஆ அங்கே போகிறோமே அங்கே போகிறோமே எல்லாமே அந்த ஒரு கிடைக்கிற வரைக்கும் இந்த ஒரு இது இருக்கணும் சார்.
ஓகே,
ஆ இப்போ ஒரு ஆர்டர் பண்ணுறோம், ஒரு ஃபோன் ஆர்டர் பண்ணுறோம், இல்லை எது ஆர்டர் பண்ணுறோம், ஆர்டர் பண்ணி அது வர வரைக்கும் இருக்கும். அந்த இப்போ இதா அது சாப்பிட்டுட்டோம்னா அந்த இது போயிடும் சார். அந்த மாதிரி தான் இந்த நீங்கள் சொல்கிறது அந்த ப்ராசஸ் சார். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன் சார் உங்கள்கிட்ட.
கேளுங்க.
சார், இப்போ நீங்கள் ட்ராவல் அப்போ வந்து இப்போ வந்து நிறையவே வந்து எப்படின்னா எல்லாருமே வந்து பாட்டு கேட்குறோம். முன்னாடியுமே இருந்துச்சு, முன்னாடி பாட்டு பாடிட்டே போனாங்கங்கிறத சொல்லுவாங்க.
ஆ
இப்போ நம்ம பாட்டு கேட்டுட்டே வர்றதும் உண்டு.
ஆ
அப்படிங்கும்போது இந்த ட்ராவலுங்க வந்து தனி ட்ராவல் மட்டும்தான் பண்ணணுமா, அதோட இசையை சேர்ந்து பண்ண, அதாவது இசையும் சேர்ந்து பயணிக்கலாமா கூடாதா அப்படிங்கிறது. ஏன்னா வந்து இப்போ ட்ராவல் பண்ணும்போது பாட்டு கேட்டுகிட்டே போகிறோம். இப்போ நம்ம பஸ்ஸில் போகிறனால இப்போலாம் ஹெட்செட்டை போட்டு உட்காந்துடுறோம். அப்படி உட்காரும் போது நம்மளுக்கு எதையும் நம்ம இழக்கிறோமா, இல்லை அது வந்து ஒரு அழகா கூட்டி கொடுக்குதா? அது வந்து உங்களோட கருத்து என்ன?
நான் நினைக்கிறேன்னா இசை கூட ஒரு விதமான ஸ்பேஸ் தான் எனக்கு தோணுது. இப்போ ஆஹ் பொதுவாக நம்ம நினைக்கிறோம் நமக்குள்ளாடி ஒரு நமக்குள்ளாடி ஒரு அகம் இருக்கு, அகம் சார்ந்த ஒரு உலகம் இருக்கு, நம்முடைய கான்சியஸ்னஸ் சொல்லக்கூடிய பிரஜை இருக்கு. எல்லாமே ஒரு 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 உள்ளுக்குள்ளாடி ஒரு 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 வெளியும் ஒரு காலமும் உருவாகுது. நம்ம ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கும் போது, ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கும்போது நம்ம மனசுக்குள்ளாடி அந்த மாதிரி அந்த ஒரு அந்த காலமும் அந்த வெளியும் வந்து ஒரு விதமா உருவாகி வந்துகிட்டே இருக்கு. அதே மாதிரி இசை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த எப்படி கவிதை வாசிக்கும் போது இந்த ஒரு காலமும் வெளியும் ஆஹ் சுக்குநூறா உடஞ்சி அங்க வந்து ஒரு ஒரு எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாத ஒரு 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 முற்றும் விடுதலையான ஒரு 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 சுயம் உருவாகுதோ, அதே மாதிரி இசையிலையும் சாத்தியப்படுதுன்னு எனக்கு தோணுது. அதான் சில பேர் இசை கேட்டுக்கிட்டே நடந்துகிட்டு இருக்காங்க, இசை கேட்டுக்கிட்டே வேலை செய்யறாங்க, பயணம் பண்றாங்க, பஸ்ல போகும்போது, பைக்ல போகும்போது. அது நம்ம நினைக்கலாம் அது பாதுகாப்பின்மை நினைக்கலாம். ஆனா அடிப்படையில அது என்ன பண்ணணும்னா, நம்மள நம்ம போயிட்டு இருக்கக்கூடிய அந்த வாகனம், அந்த ரோடு, அந்த ஒரு இடம், அந்த சூழலே நம்மளை வந்து ரொம்ப விடுதலையா உணர வைக்கும். இசை நம்மளை இன்னும் இன்னும் ரொம்ப ஃப்ளூயிடா ஃபீல் பண்ண வைக்கும், நம்மளை இன்னும் முழுக்க சுதந்திரமா உணர வைக்கும். அப்புறம் மியூசிக் உள்ளாடி நம்ம போகும்போது நம்ம ஃபீல் ஃபீல் பண்ணக்கூடிய நிறைய கலர்ஸ், அந்த ஒரு டோன், அந்த ஒரு வித்தியாசமான நிறைய உணர்வுகள்லாம் அது நம்ம தனியாக ஒரு இடத்துல உட்கார்ந்து கேட்கும்போது நமக்கு வராது. அது நம்ம மூமெண்ட்ல கேட்கும்போது தான் அந்த இசை அவ்வளவு அழகா இருக்கு. I think அது ஏன்னா ஆஹ் இசைங்கிறது அடிப்படையில நடனத்தோட சம்மந்தப்பட்டது. ஸோ எப்போதுமே பழங்குடிகள் காலத்துல இருந்தே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா பாட்டு கேட்டுக்கிட்டே நடனம் ஆடிக்கிட்டே இருந்தோம். இப்போ கூட நல்ல பாட்டு கேட்கும்போது நமக்கு நடனம் ஆட தோணும், அந்த தாளம் வந்து நம்மளை ஆட வைக்கும். ஏன்னா அந்த ஒரு இசையுடைய அடிப்படையே வந்து நம்முடைய உடலையும் அசைக்க வைப்பது, உடல் அசைக்கும் போது உடலுடன் சேர்ந்து மனமும் அசைவது, அந்த மனதுடைய அசைவுக்கு ஏற்ப இசை வந்து ஒரு புது உலகத்தை சிருஷ்டிக்கும். அப்படிதான் அந்த ஒரு கட்டமைப்பே இருக்கு. அதனாலதான் நம்ம ரொம்ப வேகமா பயணம் பயணம் செஞ்சுட்டே போகும்போது அந்த இசையை கேட்டுக்கிட்டு போகும்போது நம்மளால ஒரு புது உலகத்துக்குள்ள நுழையிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இசையோட சேர்ந்ததுதான் அந்த அசைவுகள், அந்த நகர்வு, அந்த பயணம்னு நினைக்கிறேன்.
அடுத்த ஒரு கேள்வி சார். இப்போ என்னன்னா வந்து நேம் நேம் சேக்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு படம் பார்த்தேன். அதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு சீன் வரும். அவன் வந்து அந்த ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் இருப்பான், ட்ராவல் பண்ணணும் அப்படிமா, எதுக்கு போயிட்டு அந்த இருந்த இடத்துல அந்த கற்பனை இமேஜினேஷன்லேயே ட்ராவல் பண்ணாலும்.
ஆமா ஆமா ஆ
ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு டைலாக் ஒரு எக்ஸாக்டான எனக்கு லைன் தெரியல, பட் ஆனால் அது
ஆமா அதாவது அவர் சொல்லுவாரு, உங்களுக்கு ஆஹ் எங்க வேணா ஒரு ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு நாவல் படிச்சுக்கிட்டு நீங்க இந்த உலகத்தை எங்க வேணா பயணிக்கலாம் அப்படி சொல்லுவாரு.
ஆ ஸோ அந்த மாதிரி அந்த இமேஜினேஷன், இந்த புக் ரீடிங் அந்த இது இருக்கு.
ஆமா.
அப்போ எதுக்கு ட்ராவல் சார்? நீங்கள் நீங்கள் இப்போ ட்ராவல் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, இங்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் எதுக்கு அது? நீங்கள் புக்கு படிச்சுட்டு அந்த இடத்துல இருந்துக்கலாம்ல, எதுக்கு தேவையில்லாததானே அது? ஏன்னா புக்லேயே வந்து உங்களை அந்த ஒரு இது, ஏன்னா புக்கு படிக்கும்போது அந்த இது உங்களுக்கு எசன்ஸ் கிடைக்குது, அப்புறம் எதுக்கு ட்ராவல் பண்ணிட்டு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. தெரியல, இது ஒரு மொக்க கேள்வியா?
இல்ல, அது நல்ல ரொம்ப நல்ல கேள்வி தான். முக்கிய கேள்வி இல்லை கிடையாது, ரொம்ப நல்ல கேள்வி இது. ஆஹ் அதே நம்மளுடைய ஆஹ் இந்த நகர வாழ்க்கையில நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு குறைந்தபட்ச தப்பித்தல் வந்து பயணம் தான் எனக்கு தோணுது. அது ஒரு உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்மளுடைய கற்பனை மூலமாக மட்டும் இல்ல, நம்முடைய உணர்வுகள் ஒரு குறிப்பிட்ட ஆஹ் ஒரு ரொம்ப அழகியல் சார்ந்த கலை சார்ந்த ஒரு நடவடிக்கையில ஒரு நம்முடைய மனம் ஈடுபடும் போதே நம்ம அதுல இருந்து த- வெளியே வந்துடும்.
ஒரு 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 வாக்கியத்துல சொல்லுங்க சார், ஒரே ஒரு வாக்கியம்.
ஒரே வாக்கியத்தை சொல்றதுன்னா, இந்த நகர வாழ்க்கையை நம்மை ஒரு கைதியாக கட்டுக்குள் வைத்திருக்கிறது. அதிலிருந்து வெளியே வருவதற்கு பயணம் மட்டும்தான் நமக்கு உதவுது.
Okay sir.